இல்ல, சுத்தமாவே இப்ப கிட்டத்தட்ட 4வது வருடத்துல இந்த திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்க எதையுமே பார்க்கல, அதுதான் உண்மை. தொடர்ந்து வந்து மக்கள் பிரச்சனைகள் வந்து எப்போதும் போல அப்படியே இருக்கு. ஆனா திமுக அரசாங்கம் இது வரைக்கும் வந்து 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வருட காலம்தான் பாக்கி இருக்கு இந்த அரசாங்கத்துக்கு. போய் ஆய்வுன்ட்டு போறது, அங்க ஒரு போட்டோ எடுக்கிறது, அதை வந்து வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் மிரட்டி அதுல போடுங்கன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. மக்களுக்கான அரசாங்கமா இது சுத்தமா இல்லை. கேட்டா என்ன சொல்லுவாங்க? எங்க மாவட்டம்பாங்க, நாங்க எங்க பூர்வீகம் இங்கதான்பாங்க. ஆனா இங்க உள்ள விவசாயிகளை திரும்பி கூட பார்க்கல. இப்ப இந்த ஒரு வாரமா இதான் நடக்குது. அதே போல பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தண்ணியில மிதந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து பாம்பன் பக்கம்லாம் ரொம்ப மோசமான நிலை. சாப்பாட்டுக்கே சமைச்சு சாப்பிட முடியாத நிலைமையில ஜனங்க நிறைய இருக்காங்க. இதெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யல. பிறந்த நாள் கொண்டாடுது. பிறந்த நாள் எங்க கொண்டாடுது? ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டாடுது. நாளைக்கு இந்த மாதிரி பள்ளிகள்ல எல்லாம் வந்து பிறந்த நாள் யாரும் கொண்டாடினதான் நான் பார்க்கல இது வரைக்கும். ஆனா இந்த அரசாங்கம் இந்த மலையில விவசாயிகள்லாம் தண்ணியில பயிரை விட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய லட்சணம்.